மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
எல்லாருமே மோடிஜியுடைய ரேலிக்கு நீங்க போயிருங்க. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நான் சொல்றது உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சுன்னா ஆனா நான் அந்த வீடியோஸ் எடுத்து தரேன், நீங்களே எடுத்து போடுங்க. அந்த முகம் எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லா வடநாட்டு தொழிலாளர்கள் கொண்டு வந்து அப்படி இறக்கி இருக்கிறாங்க.
नारी शक्ति क्या भारतीय जनता पार्टी को आशीर्वाद देती है या इंडी गठबंधन जिस तरीके से शक्ति का विनाश करना चाहते हैं, क्या वो लोग इस पर खरे उतरते हैं? तो इस बात का फैसला भी इस देश की जनता करेगी। तो निश्चित तौर पर आरोप प्रत्यारोप की प्रत्यारोप की राजनीति लालचंद्र होनी चाहिए और बरसे इंडिया गठ।
இந்து முஸ்லிம் கிறிஸ்தனுடைய ஒற்றுமையில வந்து ஒரு என்ன செய்ய முடியாது, ஒரு மயிலை கூட புடுங்க முடியாது. அது தெளிவா இருக்கிறோம். தேவையில்லாம கோயம்புத்தூர்ல வந்து நீங்க என்ன செய்வீங்க, அந்த கலவரத்தையும் அந்த பாம்பிளாஸ்டர் நீங்கள் நினைவு கொள்றீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக அதை வந்து அணி திரட்டுங்கன்னு சொல்றாங்க. நாங்க தெளிவா தான் இருக்கிறோம், அண்ணன் தம்பி அழகா இருக்கிறோம். தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் ஒரு தாய் பெற்ற பிள்ளையா இருந்து ஒற்றுமையா இருக்கிறோம். என்னதான் மோடி எண்ணெயை தேய்ச்சிட்டு உருண்டாலும் இங்க அவருக்கு ஒரு மண்ணு ஒட்ட போறது இல்ல. கோயம்புத்தூருடைய கலவரத்துல பாதிக்கப்பட்ட நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கலவரத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பதினெட்டு பேருக்கு அஞ்சலி செலுத்துவீங்களா இஸ்லாமியர்களுக்கும்? அப்ப அது சொல்லுங்க, சுட்டு கொன்னாங்களா இல்லையா?
தொண்ணூத்தி எட்டு காலகட்டத்தை மறுபடியும் பிரதமரை ஞாபகப்படுத்துறாரா அல்லது பிஜேபி அரசியலுக்காக அதை பயன்படுத்தலாம்னு தெரியல. அந்த இறந்து போன நபர்களுக்காக அஞ்சலி செலுத்துவது ஒரு மிக முக்கியமான அரசியலாக பார்க்கப்படுகிறது. அது உண்மையிலேயே அஞ்சலியா அல்லது அரசியலா எப்படி புரிஞ்சுக்கணும்?
ஆஹ் மதத்தவர்களை வந்து அந்த ரணகளத்தை புண்ணா ஆறி போய் அது கடந்து சென்று அது வந்து ஒரு கால் நூற்றாண்டுக்கு முன்னாடி நடந்த ஒரு துயர சம்பவம் என்று மறந்து இருக்கக்கூடிய நிலையில இந்த பிரதமர் மோடி அவர்கள் இதே கோயம்புத்தூருக்கு வந்து அந்த ஊர்வலத்தில் சென்ற அண்ணாமலையுடைய முகத்தை பாத்தீங்களா? அண்ணாமலைய பத்தியா மோடியுடைய முகமே சுண்டி இருக்கிறது. அண்ணாமலையுடைய முகம் வந்து அப்படியே முகத்தில கிழிஞ்சு தூங்குற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு அப்செட்ல தான் அவர் சென்று கொண்டிருக்கிறார்.
जो के अन्नामलाई तमिलनाडु बीजेपी के अध्यक्ष हैं, उनके नेतृत्व में भारतीय जनता पार्टी ने फिलहाल जैसा कि आप देख रहे हैं तस्वीरों में कि के अन्नामलाई भी नजर आ रहे हैं।
அந்த காரணமாகத்தான் ஐந்து கிலோமீட்டர் நான்கு கிலோமீட்டர் ஆகி நான்கு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் ஆகி மூன்று கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டர் வந்து நிக்குது. கழுத தஞ்சு கற்றமான கதையாக ஆட்கள் இல்ல.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை சமூக நீதி துறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
குறிப்பா கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஏகோபித்த மக்கள் ஆதரவோடு போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்க முடியுது. முதல்ல இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த ரோட் ஷோவை பார்த்த உடனேவே தொண்ணூறுகள்ல மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய ஒரு பாடல் தான் நினைவுக்கு வந்துச்சு. அது என்ன பாடல்னா, அண்ணன் வராரு வள்ளல் வராரு எல்லாம் ஒதுங்கி நில்லுங்க ஐயா, எல்லாம் ஒதுங்கி நில்லுங்க, மக்கள் தொண்டர் வர்றாரு குண்டர் வர்றாரு, தண்டல் எடுத்து வைங்க துண்டை எடுத்து போடுங்க, தளபதி பாட்சா நாயகன் எல்லாம் அண்ணன் வரலாறு தான், ஹீரோ அண்ணனோட நிழல் தான், அதில் டூயட்டு கனவு சீன தூக்கினா பாதி கதை நெசந்தான், அதான் பாக்கிறமே தினம்தான். தொண்ணூறுடைய பாடல் இது. ஏதோ மோடிக்கு பா பாடின மாதிரி இருக்கு. இதுக்கு மேல நான் உள்ள போக விரும்பல.
சரி.
நிச்சயமா வந்து புரிந்தவங்களுக்கு வந்து கண்டிப்பா என்ன சொல்ல வந்தேன்னு தெரிஞ்சிருக்கும். அதான் இந்த ரோட் ஷோ. ரெண்டாயிரத்தி பதினாலுல திரு ராகுல் காந்தி அவர்கள் மன்மோகன் சிங் பீரியட் முடிந்த பிறகு காங்கிரஸுக்காக வேண்டி இந்த மாதிரி ரோட் ஷோ ஒண்ணு பண்ணார் டெல்லியில.
ம்.
அப்ப மோடி வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக வந்து அறி அறிவிக்கப்பட்டிருக்கிறார். திரு மோடி என்ன தெரியுமா கமெண்ட் பண்றாரு அந்த ரேலியை பத்தி? ராகுல் காந்தி சென்று கொண்டிருக்கிறார். இப்ப இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை விட பத்து வயது குறைந்த ராகுல் காந்தி அப்பதான் அரசியல்ல வந்து போர்ஸா வந்து கொண்டிருக்கிறார். அவர் நக்கலா கிண்டலா ஒரு வார்த்தை சொன்னாரு, காங்கிரசுக்கு சென்ட் ஆஃப் ரேலி இது, பிரிவு உபசார ரேலி நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
அதைத்தான் நாங்க சொல்றோம், இந்த பத்து ஆண்டு கால மோடி ஆட்சி வேண்டாம் மோடி, மக்கள் மாண்டது போதும், மோடி ஆண்டது போதும் என்று தமிழ்நாட்டு மண்ணில மோடிக்கு வந்து பிரிவு உபசார விழா நடக்குது.
ம்.
ஏன்னா அப்படிதான் நான் பாக்குறேன்.
என்ன சார் நிறைய ஆட்கள் இருக்குல்ல, ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டிருக்காங்களே, அது சும்மா சொல்றேன், உண்மை என்ன?
இதுல நிறைய பேச வேண்டிய மோடிஜி ஹே கைசா ஹே அப்படிலாம் பேசுறாங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய லாங்குவேஜ் வந்து தமிழா இந்தியா எல்லாம் பானிபூரி விற்கிற மாமாலாம் இருக்கு. எங்க பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா ஆமாங்க, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட மக்களை வந்து அழைச்சிருக்கிறாங்க.
என்ன சொல்றீங்க?
மோடி வர்றாரு, பயங்கரமான நம்ம வந்து மாச கட்டணம் மூணு லட்சம் பேருக்குள்ள ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இங்க யாரும் போகல. இங்க இருந்து சில நிர்வாகிகள் மட்டும் போய் தகவல் வந்துச்சு. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்ம நாளைக்கு சேலத்துலதான் மீட்டிங், சேலத்துல பார்த்துக் கொள்வோம் என்று சொல்லியிருக்காங்க. ஆக தமிழ்நாடு ஃபுல்லா வந்து கூடிய கூட்டப்பட்ட கூட்டம், கூட்டம் இல்லையே. நேற்று வரைக்கும் நாலு கிலோமீட்டர் என்று பிளான் பண்ணியிருந்தாங்க ரேலி, அந்த ஊர்வலம்.
ம்.
இன்றைக்கு காலையில மூன்று கிலோமீட்டராக குறைத்தார்கள். இன்றைக்கு மதியம் பார்த்துட்டு கூட்டம் இல்லை, அசிங்கமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டரை கிலோமீட்டருக்கு வந்து குறைத்து விட்டு பாதுகாப்பு காரணம் கருதி சொல்லி அறிக்கை வெளியிட்டாங்க.
ஓ.
இன்னைக்கு மத்திய உளவுத்துறை, ஒன்றிய அரசுடைய உளவுத்துறை, என்எஸ்ஜி கமாண்டோஸ், தமிழ்நாட்டுடைய காவல்துறை எல்லாம் இருந்து என்ன உங்களுக்கு செக்யூரிட்டி இஷ்யூஸ் வந்துட போகுது. அப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கே தெரிகிறது, முதலில் தொடங்கப்பட்ட இடத்தில் யார் நின்றார்களோ அவர்களை அவசர அவசரமாக பம்ப் பண்ணி என்ன செய்யறாங்க, முன்னாக்க கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். சரியான கெடுபுடி. இந்த ஆர் எஸ் புரத்திலே பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய ஐடி கம்பெனில அங்க இருக்கிறது, சிறு சிறு வியாபாரிகள் இருக்கிறாங்க, நிறைய கவர்மெண்ட் அபிஷியல் இதெல்லாம் நிறைய இருக்குது, ஆபீசஸ் நிறைய இருக்கிறது. அங்கே வந்து யாரும் ஒரு ரெண்டு நாட்களா அவங்க பண்ண அலப்பறை பாத்தீங்கன்னா, மோடி வருகிறார், நீங்க வந்து யாரும் கடையை போடக்கூடாது, பைக்கை பார்க் பண்ணக்கூடாது, யாரும் பைக்ல செல்லக்கூடாது, ஒரு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தக்கூடாதுங்கிற அளவுக்கு கடும் கெடுபிடி பண்ணாங்க. கெடுபிடி பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் ஆட்களை உள்ள அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொன்னார்கள். பார்த்தா கூட்டம் இல்லை, என்ன எல்லாம் வடநாட்டு முகங்களா இருக்கிறது. அது நமக்கு தேவையில்லை. யாரை வைத்து அவர்கள் கூட்டினால் நமக்கு வந்து அக்கறை இல்லை. வடக்கிருந்து ட்ரெயினே வந்து இறங்கியிருக்க, வேற எந்த இல்ல, இன்ப சுற்றுலா மாதிரி கூலிக்கு ஆள் பிடித்து வந்து இறக்கி இருக்கிறார்கள். வண்டி வண்டியா வந்து இறங்கியிருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா வடக்கன்ஸை கொண்டு வந்து இறக்கிற அளவுக்கு நிலைமை இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து அந்த ஊர்வலத்தில் சென்ற அண்ணாமலையுடைய முகத்தை பாத்தீங்களா? அண்ணாமலைய பத்தியா மோடியுடைய முகமே சுண்டி இருக்கிறது. அண்ணாமலையுடைய முகம் வந்து அப்படியே முகத்தில கிழிஞ்சு தூங்குற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு அப்செட்ல தான் அவர் சென்று கொண்டிருக்கிறார். அந்த காரணமாகத்தான் ஐந்து கிலோமீட்டர் நான்கு கிலோமீட்டர் ஆகி, நான்கு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் ஆகி, மூன்று கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டர் வந்து நிக்குது. கழுத தஞ்சு கட்டுறமான கதையாக ஆட்கள் இல்லை.
தொண்ணூத்தி எட்டு காலகட்டத்தை மறுபடியும் பிரதமரை ஞாபகப்படுத்துறாரா அல்லது பிஜேபி அரசியலுக்காக அதை பயன்படுத்துறாங்க தெரியல. அந்த இறந்து போன நபர்களுக்காக அஞ்சலி செலுத்துவது ஒரு மிக முக்கியமான அரசியலாக பார்க்கப்படுகிறது. அது உண்மையிலேயே அஞ்சலியா அல்லது அரசியலா எப்படி புரிஞ்சுக்க?
இல்ல, இதுல வந்து அஞ்சலியா அரசியலாங்க ரெண்டு கிளையில அரசியல் மட்டும்தான். அரசியல் என்பதை விட ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டா தான் இதுல வந்து மாற்று கருத்தே இடம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ஒன்றாம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த டேட் வரைக்கும் நமக்கு வந்து பசுமையாக இருக்கிறது. கோயம்புத்தூர்ல ஒரு காவலர் செல்வராஜ் வந்து என்ன செய்யப்படுறாரு, வந்து படுகொலை செய்யப்படுகிறார். அது லோக்கல்ல உள்ள இந்து முன்னணிக்கும் அங்க இருக்கக்கூடிய அல்லுமா அங்க சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்கும் இஸ்லாமிய அமைப்புக்கு உள்ள பிரச்சனையில இந்த செல்வராஜ் தலா உணர்ச்சி உடனடியா என்ன செய்யறாங்க, அங்க இருக்கக்கூடிய இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி, லோக்கல்ல இருக்கக்கூடிய காவல்துறையுடன் சேர்ந்து வெறியாட்டம் நடத்துகிறார்கள். கிட்டத்தட்ட பதினெட்டு இஸ்லாமியர்கள் வந்து படுகொலை செய்யப்படுகிறார்கள். இதுக்கு ரிட்டாலியேஷனா என்ன செய்யறாங்க? குண்டு வைக்கிறாங்க. எப்ப? தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரியில. எந்த இஸ்லாமியர்களும் எந்த ஜனநாயக திரும்ப மக்களும் வந்து ஒத்துக்கிறவா இல்லை. அத்தனை இஸ்லாமிய இயக்கங்களும் வந்து இந்த குண்டு வைத்தவங்கன்னா கையை விட்டுட்டுங்க, புடிச்சிட்டு கொண்டு போலீஸ் கொடுத்தாங்களா இல்லையா? அப்போ இது படுகொலை செய்யப்பட்ட நவம்பர் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல படுகொலை செய்யப்பட்ட அதுவும் தவறு. குண்டு ஆஹ் மதத்தவர்களை வந்து அந்த ரணகளத்தை புண்ணா ஆறி போய் அது கடந்து சென்று அது வந்து ஒரு கால் நூற்றாண்டுக்கு முன்னாடி நடந்த ஒரு துயர சம்பவம் என்று மறந்து இருக்கக்கூடிய நிலையில இந்த பிரதமர் மோடி அவர்கள் இதே கோயம்புத்தூருக்கு வந்து, அது ஆர் எஸ் புரத்துக்கு வந்து, சர்ச்சைக்குரிய இந்த ஆர் எஸ் புரம் தான் பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் உடைய ஹப்னு சொல்வார்கள். அந்த ஆர் எஸ் புரத்துல வந்து நின்னுட்டு ஆஹ் குண்டு வெடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு குண்டு வெடிப்புல பலியான தியாகிகள் அதுக்கு நான் அஞ்சலி செலுத்த போகிறேன் என்று சொன்னார்னா ஆர் எஸ் புரத்துக்கும் குண்டு வெடிப்புக்கு என்ன சம்பந்தம்? குண்டு வெடித்தது எங்க? ஆர் எஸ் புரத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல உள்ளது. அது யாரு? அத்வானியை கொல்வதற்காக அத்வானி அவர்களை கொல்வ வைக்கப்பட்டது எல்லாம் சொன்னாரு. இந்த அத்வானியை ம- மதிக்கக்கூடியவர்களா அவங்க? மோடி அத்வானியை மதிக்கக்கூடியவரா? இல்லை. அப்ப என்னன்னா இதை மறைக்காதீங்க, பழைய விஷயத்தை கிளறி என்ன செய்வோம், மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பை உண்டாக்குவோம், இதனங்க அர்த்தம். நேற்று இரவு குஜராத்ல குஜராத் யூனிவர்சிட்டியில வந்து படித்து தங்கி கொண்டிருக்கிற இஸ்லாமிய மாணவர்கள், குஜராத் யூனிவர்சிட்டி ஹாஸ்டல்ல தங்கி படிக்கக்கூடிய இஸ்லாமிய மாணவர்கள், அதுன்னு சொல்ல குறிப்பிட்டு சொல்ல போனால் வேற்று நாட்டுக்குடைய மாணவர்கள், சவுத் ஆப்பிரிக்கா, உஸ்பெகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா போன்ற அந்நிய நாட்டு மாணவர்கள் வந்து அவங்க அந்த ரமலான் நோன்பு தொழில் தொழுது கொண்டு இருக்காங்க. சிறப்பு தொழில் தொழுதுட்டு இருக்கும் போது உள்ள போய் என்ன பண்றாங்க, பிஜேபி ஆர் எஸ் எஸ் காரங்க அடிச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்லி பெரிய ஒரு கலவரம் நடந்துச்சா இல்லையா நேற்று? அதை பற்றி எந்த விதமான ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை மோடி. தன்னுடைய மாநிலத்தில் நடந்தது, அது சர்வதேச அளவு கூடிய சப்ஜெக்டாக மாறி இன்றைக்கு ஜெய்சங்கர் வரைக்கும் வந்து கூப்பிட்டு வந்து ஒவ்வொரு எம்பசியும் கேள்வி கேட்கிறது. அதற்கு பதில் சொல்லாமல் நீங்கள் கோயம்புத்தூர்ல வந்து நின்று கொண்டு அது என்னமா பாம் பிளாஸ்ட்ல பலியான அத்தனை பேருக்கும் அஞ்சலியா, அது முஸ்லீம்களும் பலியா இருப்பார்கள், அவர்களுக்கும் சேர்த்து நாங்கள் அஞ்சலி செலுத்துறோம் என்று சொன்னான்னா இது அப்பட்டமான அரசியலா இல்லையா? இந்த அரசியலை வந்து புரியாத மக்களா தமிழ்நாட்டு மக்கள்?
இல்ல சார், இத அவர் வந்து பேர அரசியல்ங்கிறது எல்லா கட்சிகளுக்கும் பொதுவானதானே. அது போல ஒரு நாட்டோட பிரதமர் முத முத ஒரு ரோட் ஷோ பண்றதை ஏன் இவ்வளவு தூரத்துக்கு அத ஒரு என்ன சொல்றது, ஒரு ஊதி பெருசாக்க வேண்டும், ஏன் ஒரு அழகு அரசியல் சாயம் பண்றீங்க?
ஊதி பெருசாக்கவில்லை. நான் என்ன கேட்கிறேன், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தலைமை தேர்தல் அதிகாரி என்ன சொன்னார்? நீங்கள் தேர்தல் வந்து பிரச்சாரத்தின் போது மத விஷயங்களை புண்படுத்தக்கூடாது, மதத்தை இழுத்து பேசக்கூடாது, அந்த சம்பவம் எல்லாம் இழுத்து அந்த மாதிரி சொன்னாரா இல்லையா? அப்ப கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் என்பது மத அடிப்படையில உள்ளதா என்றுதான் தீர்ப்புலா கூறப்பட்டு ஒரு சமூகத்திற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை வந்து அது அந்த சம்பவத்தை வேணாங்க சொல்ல வேண்டாம்ங்கிற அளவுக்கு நம்ம என்ன மறந்து இருக்கிறோம். அதுல கொண்டு வந்து நீங்க அந்த ரேலியில கொண்டு வந்து அதை புகுத்தினீங்கன்னு சொன்னா இது வெறுமனே தேர்தலுக்கான ஆஹ் வாக்கு சேகரிப்பதற்கான ஊர்வலம் அல்ல.
இது மத மோதலை உருவாக்குறதுக்கான ஒரு பதட்டத்தை வந்து உருவாக்குறதுக்கான ஊர்வலம், மத மோதலை வந்து ஊக்குவிப்பதற்கான ஊர்வலம் தான் நான் கருதுகிறேன். இது வந்து யாருக்கும் மாற்று கருத்தோ இல்லையா, இது அவசியமற்றது. நீங்க என்ன பண்ணணும்னா, அப்ப நீங்க கோயம்புத்தூருடைய கலவரத்துல பாதிக்கப்பட்ட நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கலவரத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பதினெட்டு பேருக்கு அஞ்சலி செலுத்துவீங்களா இஸ்லாமியர்களுக்கும்? அப்ப அது சொல்லுங்க, சுட்டு கொன்னாங்களா இல்லையா? அப்ப அந்த கலவரத்துல அந்த கலவரத்திலே பாம் பிளாஸ்ட்லயே பாதிக்கப்பட்டு சிறையில இருந்து ஆஹ் வந்து இறந்து போனாரு, மரணித்தாரு அபுதாயிர் உட்பட, அவர்களுக்கு நீங்க அஞ்சலி செலுத்துவீங்களா? அந்த வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்களே, அந்த பாம் பிளாஸ்டர் சம்பந்தப்படாத அப்பாவிகள் எல்லாம் சிறை குட்டையில அனுபவித்து வந்து தன் வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்களே, பலர் மரணித்திருக்காங்களே, அப்ப அவங்களுக்கு எல்லாம் என்ன செய்யறது? அப்போ இந்த வாக்கு தேர்தலுடைய வாக்கு தேர்தல்ல அரசியல்ல இந்த விஷயத்தை கொண்டு வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இது முழுக்க முழுக்க அப்பட்டமான அரசியல். மத மோதலை ஒரு டென்ஷனா உருவாக்கி இஸ்லாமியர்களை வேறுபடுத்தி காட்ட வேண்டும், அதை குறித்து பார்த்தீங்கன்னா கலவரம் செய்தார்கள், நாங்கள் மறக்கல அப்படின்னு சொல்லி இந்து போலரைசேஷன், இந்து மக்களை ஒன்று திரளுங்கள் என்று கோயம்புத்தூரில் சொல்லாமல் சொல்கிறார் பிரதமர். இதை விட உங்களுக்கு கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையே அவசியம் இல்லையே.
அரசியல் களம் நீங்க சொல்லக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் வந்து அப்செக்ஷன் பண்ணாட்ட கூட பிரச்சாரமா கூட செய்வதற்கான சுதந்திரம் இருக்கா இல்லையா?
இல்ல மத மோதலை பிரச்சாரம் செய்யக்கூடாது. உதாரணமா இன்றைக்கு தெலுங்கானாவில் சொல்கிறார் மோடி வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி பேசினார் இந்த ரேலிக்கு வர முன்னாடி. அந்த பேச்சை கேட்டீங்களா? யாருக்கு பதில் சொல்கிறாராம்? திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு பதில் சொல்கிறாராம். என்ன சொல்றாரு திரு ராகுல் காந்தி அவர்கள்? என்ன சொன்னார்? நேற்று மும்பையில பாரத் ஜோடோ நயா யாத்ராவுடைய வெற்றிகரமான அந்த முடிவு, காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணியுடைய பிரச்சாரத்துடைய தொடக்கமா அமைந்தது இல்லையா? லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டாங்க இல்லையா? அதுல என்ன சொன்னாரு? ராஜாவுடைய ஆன்மா, அதாவது மோடியை சொல்றாரு, மோடியுடைய ஆன்மாவே எதுல இருக்கு? இவிஎம் மிஷின்ல இருக்கு. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இல்லைன்னு சொன்னால் பிஜேபி எதுலையுமே ஜெயிக்காது அப்படின்னு. அது வந்து நம்ம சக்திக்கு எதிராக நம்ம வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சக்தி எதுன்னு சொன்னா இவிஎம் மிஷினு என்று ஒரு வார்த்தையை சொல்கிறார். இந்த சக்திங்கிற வார்த்தையை இன்னைக்கு பிடித்து கொண்டு அவர் வந்து இன்னைக்கு பிரதமர் வந்து என்ன செய்யறாரு? ராகுல் காந்திக்கு பதில் சொல்கிறார். சக்தி என்றால் என்ன தெரியுமா? நரா சக்தி. நான் சக்தியை வணங்கக்கூடியவன். பாரத மாதாவை நான் பாரத மாதாவுக்கு பூஜை செய்யக்கூடிய பூசாரி நான். மக்களே, அதாவது என்னுடைய பேட்டி மகள்களே, பெண்களே, தாய்மார்களே, நீங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சக்தியுடைய உருவம். இந்து மதம் அதைத்தான் சொல்லுது. இந்து மதத்தின் த தத்துவத்தின்படி நம்ம சக்தியை வணங்க வேண்டும் சொன்னானா இல்லையா? ராகுல் காந்திக்கு நீங்க பதில் சொல்லணும்டா அரசியல் தான் பதில் சொல்லுங்க. இந்து மதத்துடைய சக்தின்னு ஏன் சொல்றீங்க? இந்து மதம் வணங்க சொல்லுங்கன்னு சொல்றீங்க. பாரத மாதா வந்து இந்து மதத்துக்கு உண்டா மட்டும்தான் பாரத மாதாவா? பாரத நாட்டின் தாய் அப்ப இந்து மதத்துக்கு உள்ள மட்டும்தான் அப்படி அப்படி சொல்லாம சொல்றாரு. நான் பாரத மாதாவுடைய பூசாரிக்கிறேன். அப்ப இவ அப்பட்டமான விதிமுறைகளா இல்லையா?
அப்ப இங்க மட்டும் இல்ல, கோயம்புத்தூர்ல மட்டும் இல்ல, அவருடைய பிரச்சாரம் எல்லாமே அப்படிதானங்க இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்ல கரண் தாப்பர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். குஜராத்துடைய முதல்வராக இருந்த போது நரேந்திர மோடி அவர்களே, நீங்க வந்து இஸ்லாமியர்களை ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் வந்து குட்டுவிடும் குலகமாக்கி கொடூரமாக கலவரத்தில கொலை செய்யப்பட்டிருக்கிறார்களே, அந்த கரை உங்கள் மீது இருக்கிறதே, அது நீங்கள் என்ன பதில் சொல்லியிருக்கீங்க என்று சொல்லும்போது என்ன பதில் சொன்னாரு நரேந்திர மோடி? நான் ஒரு காரிலே சென்று கொண்டிருக்கிறேன், ஒரு நாய்க்குட்டி கார்ல வந்து அடிபட்டுச்சுன்னா நான் எந்த அளவுக்கு நான் வந்து அதை மனசு வேதனைப்படுவேன், அந்த அளவுக்கு தான் மனசு வேதனைப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி கடந்து சென்றார். அப்போ இது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஆர் எஸ் எஸ் உடைய ப்ராடக்ட் தான் வந்து நரேந்திர மோடி. அவருடைய சித்தாந்தம் அப்படிதான் இருக்கும். அதால் தான் சொல்றோம், தேவையில்லாம கோயம்புத்தூர்ல வந்து நீங்க என்ன செய்வீங்க, அந்த கலவரத்தையும் அந்த பாம்பிளாஸ்டர் நீங்கள் நினைவு கொள்றீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக அதை வந்து அணி திரட்டுங்கன்னு சொல்றாங்க. நாங்க தெளிவா தான் இருக்கோம், அண்ணன் தம்பி அழகா இருக்கிறோம். தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் ஒரு தாய் பெற்ற பிள்ளையா இருந்து ஒற்றுமையா இருக்கிறோம். என்னதான் மோடி எண்ணெயை தேய்ச்சிட்டு உருண்டாலும் இங்க அவருக்கு ஒரு மண்ணு ஒட்ட போறது இல்ல. இந்து முஸ்லிம் கிறிஸ்தவனுடைய ஒற்றுமையில வந்து ஒரு என்ன செய்ய முடியாது, மயில கூட புடுங்க முடியாது. அது தெளிவா இருக்கிறோம். அப்படம் பச்சையா சொல்றோம். அரசியலை அங்க எப்படி அணுகுன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், ஆன்மீகத்தை எப்படி அணுகுன்னு நமக்கு தெரியும், ஒற்றுமையை எப்படி பேண வேண்டும் என்பது வந்து தமிழக மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இது வடக்கன்ஸ் பானிபூரி கம்பெனிட்ட செய்ய வேண்டிய வேலையில வந்து இங்க செய்தி பாக்குறாரு. அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவு வந்து ஜூலை நாலாம் தேதி சம்பட்டி அடி விழும், அதை தெளிவா தெரிஞ்சுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை என்ன செய்ய மாட்டாரு, தமிழ்நாட்டு தலைவரா இருக்க மாட்டார் பாஜக.
கிட்டத்தட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழாவாகவும் இருக்கு. அநேகமா தமிழ்நாட்டுக்கு இது புதுசு, ஆயிரக்கணக்கான மக்கள் அதை கண்டுகளிக்கிறாங்கல்ல, ஒரு பொழுதுபோக்கா கூட அதை பாக்குற மாதிரி தெரியுதே.
இல்லைங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு கிடைத்த தகவலுங்க. நான் வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு எனக்கு நிறைய வழக்கறிஞர் நண்பர்கள் இருக்காங்க. எப்படி இருக்கு கோயம்புத்தூர், பயங்கரமான செக்யூரிட்டியா இருக்க மாதிரி. அது ஏங்க கேட்க ஜாலியா இருக்கிறோம். எல்லா கம்பெனியும் லீவாங்க. அந்த ஆர் எஸ் புரத்துக்கு சுத்தி வர இருக்கக்கூடிய, ஆமாங்க, கோயம்புத்தூர், திருப்பூர், பல்லடம், பொள்ளாச்சி, அப்புறம் ஈரோடு வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த வடக்கன்ஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது வெளியே வடமாநிலத்தவர் தொழிலாளிகள் யார் யாரெல்லாம் வேலை செஞ்சாங்க, பெரும்பான்மையான கம்பெனிகள் சின்ன சின்ன தொழிற்சாலை எல்லாம் லீவ் விட்டாச்சு. அந்த பெய்டு சம்பளம் கொடுத்து எல்லாருமே மோடிஜியுடைய ரேலிக்கு நீங்க போயிருங்க. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா, நான் சொல்றது உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சுன்னா ஆனா நான் அந்த வீடியோஸ் எடுத்து தரேன், நீங்களே எடுத்து போடுங்க. அந்த முகம் எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லா வடநாட்டு தொழிலாளர்கள் கொண்டு வந்து அப்ப இறக்கி இருக்கிறாங்க. பக்கத்து கிராமங்கள்ல, பக்கத்து அந்த அண்டை மாவட்டமா இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்ல இருந்து கொண்டு திருப்பூர் வரைக்கும் கொண்டு வந்து இறக்கி இருக்கிறாங்க. ரோட்டுல தமிழ்நாட்டுல ஃபுல்லா ஆளை எடுத்திருக்காங்க. ஒரு மூணு லட்சம் எதிர்பார்த்த மாதிரி தேரல. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீடியோவை நீங்க போட்டு காட்டுங்களேன், பார்க்கட்டும், அவர்கள்லாம் தமிழ்நாட்டுக்காரங்களா போய் பார்க்கட்டும். அப்ப வந்து தெளிவா தெரிஞ்சு போகும் இல்லையா? அது ஒரு ஒரு உதாரணமா காமிச்சிடுவோம், அது ப்ரூஃபா காமிச்சு போடுவோம். இதுதான் நிலைமை. ஆட்களை கொண்டு வந்து இறக்கி கூட்டத்தை காமிச்சிருக்காங்க. இப்படி ஒரு ரேலி தேவையா அப்படிதான் நம்முடைய கேள்வியா இருக்கு. இது இந்த இடத்துல எப்படி நீங்க இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் நீங்க வந்து எப்படி வாங்க போறாங்கன்னு எனக்கு தெரியல பிஜேபி. இப்படி எல்லாம் செய்தா அப்ப ஒருவேளை இவங்க சொல்ற மாதிரி நானூத்தி பதினோரு ஓ நானூத்தி பதினோரு இடத்தில் வெற்றி பெறுவோம் என்று சொல்றது அப்ப எப்படின்னு தெளிவா தெரியுதா இல்லையா? இவிஎம் மிஷினை செட்டப் பண்ணாத வரைக்கும் அதை சொல்ல முடியாது. அப்ப இவ்வளவு ஆணித்தரமாக சொல்கிறார் என்று சொன்னால் தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற ஆளுநர்களே வந்து தன்னுடைய வேலையை அந்த அந்த பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு ஆஹ் தேர்தல் அரசியல் குவிக்க போறார் என்று சொன்னா அப்ப நானூத்தி பதினோரு இதுல வந்து எதுல செட்டப் பண்றாலும் அதை நிக்க வைப்பாங்க தமிழிசை மாதிரி ஆட்களை. நாளைக்கு அவரு அண்ணாமலைக்கே வந்து வினையா வந்து முடிய போறாரு ரொம்ப தெரியவில்லை. நான் அப்படிதான் நான் வந்து நினைக்கிறேன்.
அரசியல் களம், தேர்தல் அறிவித்தாகிவிட்டது. ஒரு நாட்டோட பிரதமர் தமிழ்நாட்டை மையமாக கிட்டத்தட்ட இது ஆறாவது முறை வந்திருக்கிறார். அநேகமா சேலத்துக்கு வந்தா ஏழாவது முறை ஆகிவிடும். நாளை நாளைக்கு பாருங்க சேலம் என்று சொல்கிறார்கள். அதில் கூட்டணி கட்சிகளும் மேடையில காத்திருக்கிறார்களாம். ஆனாலும் கூட அரசியலாக இது புரிந்து கொள்ளாமல் வேற ஒரு கலவர சூழலும் உருவாகும் என்ற மாதிரியான ஒரு கடுமையான விஷயம் முன் வச்சிருக்கிறீங்க. அப்படியே மக்களும் பரவித்துக் கொள்கிறேன். இந்த விவாத சூழலை அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறது ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.